இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று பாஸ்கா காலத்தின் ஆறாம் வாரம் வெள்ளிக்கிழமையில் நாம் இருக்கின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்றைய இறைவார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவிகொடுப்போம்.
முதல் வாசகம். இந்நகரத்தில் எனக்குரிய மக்கள் பலர் இருக்கின்றனர். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினெட்டு, இறைவசனங்கள் ஒன்பதிலிருந்து பதினெட்டு முடிய. பவுல் கொரிந்து நகரில் இருந்தபோது இரவில் ஆண்டவர் பவுலுக்கு காட்சியில் தோன்றி, அஞ்சாதே, பேசிக்கொண்டே இரு, நிறுத்தாதே. ஏனெனில் நான் உன்னோடு இருக்கிறேன். எவரும் உனக்கு தீங்கிழைக்கப் போவதில்லை. இந்நகரத்தில் எனக்குரிய மக்கள் பலர் இருக்கின்றனர் என்று சொன்னார். அவர் அவர்களுக்கு ஓர் ஆண்டு ஆறு மாதம் இறைவார்த்தையை கற்பித்து அங்கேயே தங்கியிருந்தார். கல்லியோ என்பவர் அக்காயா நாட்டின் ஆட்சியாளராக இருந்தபோது யூதர்கள் ஒருமித்து பவுலை தாக்கி அவரை நடுவர் மன்றத்துக்கு கூட்டிக் கொண்டு வந்து, இவன் திருச்சட்டத்துக்கு எதிரான முறையில் கடவுளை வழிபடுமாறு மக்களை தூண்டிவிடுகிறான் என்றார்கள். பவுல் பேச வாயெடுத்தபோது கல்லியோ அவர்களை நோக்கி, யூதர்களே, ஏதாவது குற்றமோ பழிப்பாவமோ இருக்குமாயின் நான் பொறுமையுடன் உங்கள் வழக்கை கேட்டிருப்பேன். ஆனால் இது சொற்களையும் பெயர்களையும் உங்கள் திருச்சட்டத்தையும் பற்றிய சிக்கலாய் இருப்பதால் நீங்களே பார்த்து கொள்ளுங்கள். இதில் நடுவராயிருக்க நான் விரும்பவில்லை என்று கூறி அவர்களை நடுவர் மன்றத்திலிருந்து துரத்திவிட்டார். உடனே அவர்கள் அனைவரும் தொழுகை கூடத் தலைவரான சொஸ்தேனை பிடித்து நடுவர் மன்றத்துக்கு முன்பாக அடித்தனர். ஆனால் கல்லியோ எதையும் பொருட்படுத்தவில்லை. பவுல் பல நாட்கள் கொரிந்துவில் உள்ள சகோதரர் சகோதரிகளிடம் தங்கியிருந்தார். அவர்களிடமிருந்து விடை பெற்று கொண்டு தாம் நேர்த்திக் கடனை நிறைவேற்ற கெங்கிரேயா நகரில் முடிவெட்டி கொண்டு அக்கில்லா பிரிஸ்கில்லா ஆகியோருடன் சிரியாவுக்கு கப்பல் ஏறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. பதிலுரை பாடல். திருப்பாடல் அதிகாரம் நாற்பத்தி ஏழு, இறை வசனங்கள் ஒன்றிலிருந்து இரண்டு, மூன்றிலிருந்து நான்கு மற்றும் ஐந்திலிருந்து ஆறு. பல்லவி. கடவுளே, அனைத்து உலகின் வேந்தர் நீரே.
மக்கள் இனங்களே, களிப்புடன் கை கொட்டுங்கள், ஆர்ப்பரித்து கடவுளை புகழ்ந்து பாடுங்கள். ஏனெனில் உன்னதராகிய ஆண்டவர் அஞ்சுதற்கு உரியவர், உலகனைத்தையும் ஆளும் மாவேந்தர் அவரே. பல்லவி. கடவுளே, அனைத்து உலகின் வேந்தர் நீரே. வேற்று மக்களை நமக்கு அடிபணிய செய்தவர், அந்நிய நாடுகளை நம் தாள் பணிய வைத்தார். நம் உரிமை சொத்தை அவர் நமக்கு தேர்ந்து அளித்தார். அது அவர் அன்பு கூரும் யாக்கோபின் பெருமை ஆகும். பல்லவி. கடவுளே, அனைத்து உலகின் வேந்தர் நீரே. ஆரவார ஒலியிடையே பவனி செல்கின்றார் கடவுள். எக்காளம் முழங்கிடவே உயரே ஏறுகின்றார் ஆண்டவர். பாடுங்கள், கடவுளுக்கு புகழ் பாடுங்கள், பாடுங்கள், நம் அரசருக்கு புகழ் பாடுங்கள். பல்லவி. கடவுளே, அனைத்து உலகின் வேந்தர் நீரே.
அல்லேலூயா, அல்லேலூயா. மெஸ்ஸியா பாடுபட்டு இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்து மாட்சிமை அடைய வேண்டும். அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. யோவான் நற்செய்தி அதிகாரம் பதினாறு, இறை வார்த்தைகள் இருபதிலிருந்து இருபத்து மூன்று முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள், அப்போது உலகம் மகிழும். நீங்கள் துயருறுவீர்கள், ஆனால் உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். பிள்ளையை பெற்றெடுக்கும்போது தாய் தனக்கு பேறுகாலம் வந்துவிட்டதால் வேதனை அடைகிறார். ஆனால் பிள்ளையை பெற்றெடுத்த பின்பு உலகில் ஒரு மனித உயிர் தோன்றியுள்ளது என்னும் மகிழ்ச்சியால் தம் வேதனையை அவர் மறந்துவிடுகிறார். இப்போது நீங்களும் துயருறுகிறீர்கள், ஆனால் நான் உங்களை மீண்டும் காணும்போது உங்கள் உள்ளம் மகிழ்ச்சி அடையும். உங்கள் மகிழ்ச்சியை யாரும் உங்களிடமிருந்து நீக்கிவிட முடியாது. அந்நாளில் நீங்கள் என்னிடம் எதையும் கேட்க மாட்டீர்கள்.
ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக. ஆமேன். வாக்கு மாறாத அரசர். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, பெரிய குற்றம் செய்த குற்றவாளி ஒருவன் அரசன் முன்பு கொண்டு வந்து நிறுத்தப்பட்டான். அரசர் அவனுடைய தலையை எடுப்பதற்காக வாளை ஓங்கினார். அப்போது குற்றவாளி அரசரிடம், எனக்கு தாகமாக இருக்கின்றது என்றான். உடனே அரசர் தன்னுடைய பணியாளரிடம், ஒரு குவளையில் தண்ணீர் கொண்டு வா என்று கட்டளையிட்டார். பணியாளரும் ஒரு குவளையில் தண்ணீர் கொண்டு வந்து குற்றவாளியிடம் கொடுத்தார். இதை அடுத்து குற்றவாளி தண்ணீரை பருகுவதற்காக குவளையை வாயருகே கொண்டு வந்தான். அவனால் தண்ணீரை பருக முடியவில்லை. ஏனெனில் தண்ணீரை பருக முடியாத அளவுக்கு அவனுடைய கை சாவை பற்றிய அச்சத்தில் நடுங்கியது. இதை பார்த்த அரசர், இந்த தண்ணீரை பருகும் வரையில் நான் உன்னை எதுவும் செய்ய மாட்டேன் என்றார். இந்த வார்த்தைகளை கேட்டதும் குற்றவாளி தன்னுடைய கையில் இருந்த குவளையை கீழே போட்டான். பின்னர் அவன் அரசரிடம், இந்த தண்ணீரை பருகும் வரையில் நீங்கள் என்னை எதுவும் செய்ய மாட்டேன் என்று சொன்னீர்களே, இப்போது இந்த தண்ணீர் முழுவதும் நான் பருக முடியாதவாறு கீழே சிந்திவிட்டது. அப்படியானால் நீங்கள் என்னை எதுவும் செய்யக்கூடாதுதானே என்றான். குற்றவாளியின் சாதுரியத்தை கண்டு வியந்த அரசர் தான் கொடுத்த வாக்கிற்கிணங்க அவனை எதுவும் செய்யாமல் விட்டுவிட்டார். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு சாதாரண அரசரே தான் கொடுத்த வாக்கை நிறைவேற்றும் போது அனைத்து உலகின் அரசராம் ஆண்டவர் எந்த அளவுக்கு வாக்கு பிறழாதவராக இருப்பார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று நாம் பாடக்கேட்ட பதிலுரை பாடல் அனைத்து உலகின் அரசராம் கடவுளை புகழ்ந்து பாடுங்கள் என்ற அழைப்பை நமக்கு தருகிறது. அரச மாண்பு பாடல் வகையை சார்ந்த திருப்பாடல் நாற்பத்தி ஏழு கடவுளை புகழ்ந்து பாட வேண்டும் என்ற மேலான அழைப்பினை தருகிறது.
கடவுளை நாம் ஏன் புகழ்ந்து பாட வேண்டும் என்பதற்கான காரணங்கள் இந்த திருப்பாடலில் சொல்லப்படுகிறது. முதலாவதாக, அவர் பெரிதும் அஞ்சுதற்கு உரியவர். இரண்டாவது, அவர் உலகனைத்தையும் ஆளும் மாவேந்தர். இத்தகைய காரணங்கள் நாம் கடவுளை புகழ்ந்து பாட வேண்டும் என்கிறார் திருப்பாடல் ஆசிரியர். எக்காலம் முழங்கிடவே உயரே ஏறுகிறார் ஆண்டவர் என்கிற வார்த்தைகள் இந்த திருப்பாடலில் இடம்பெறுவதால் இது ஆண்டவர் இயேசுவின் விண்ணேற்பு பெருவிழாவின் போது பாடப்படும் பாடலாகும். அனைத்து உலகின் அரசராம் ஆண்டவர் வாக்கு மாறாதவராய் நீதியுடன் நம்மை ஆள்வதால் அவரை நாம் புகழ்ந்து பாட வேண்டும். கடவுளைப் போன்று ஓர் அரசர் உலகில் இல்லை என்பதால் அவரை போற்றி புகழ்வோம். நம்மை ஆளும் தலைவர்கள் நம்மை நல்ல முறையில் ஆள வேண்டுவோம். இறையாட்சி இம்மண்ணில் மலர உழைப்போம். அவரது ஆட்சி உரிமைக்கு முடிவே இராது என்று தானியேல் புத்தகத்தில் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஆறில் இறைவார்த்தை நமக்கு கூறுகிறது. எனவே என்றும் நம்மை ஆளும் இறைவனின் அரசு இந்த மண்ணில் மலர நாம் வேண்டுவோம். சிறுவன் டோனிக்கு தேன் குளவி என்றால் அவனுக்கு மிகவும் அச்சம், பயம் உண்டானது. காரணம், அதனிடம் இருக்கும் கொடுக்கு தன்னை கொட்டிவிட்டால் மிகுந்த வேதனை ஏற்படும் என்பதால். ஒரு நாள் அவனுடைய படுக்கறைக்குள் எப்படியோ தேன் குளவி ஒன்று நுழைந்துவிட்டது. அதை கண்டதும் அவன் சத்தமாக அலறத் தொடங்கினான். அவனுடைய அலறல் சத்தம் கேட்டு அவனுடைய படுக்கறைக்குள் ஓடி வந்த அவனுடைய அப்பா, என்னப்பா ஆயிற்று என்று அவனிடம் கேட்க, தேன்குளவி தேன்குளவி என்று அறைக்குள் இங்கும் அங்கும் பறந்து கொண்டிருந்த தேன்குளவியை பதற்றத்தோடு சுட்டிக்காட்டினான் அவன். உடனே அவனுடைய தந்தை அறைக்குள் அங்கும் இங்கும் பறந்து கொண்டிருந்த தேன்குளவியை கையால் பிடித்தார். அவ்வாறு அவர் அதை பிடிக்கும்போது அது அவருடைய கையில் கொட்டிவிட்டது. அப்போது அவர் தன் மகன் டோனியிடம், மகனே, இனிமேல் நீ தேன்குளவியை பற்றி பயம் அச்சம் கொள்ள வேண்டாம் என்றார். எதை வைத்து நீங்கள் அப்படி சொல்கிறீர்கள் என்று டோனி பதிலுக்கு கேட்டதற்கு அவனுடைய அப்பா தன்னுடைய கையில் இருந்த தேன்குளவியின் கொடுக்கை காட்டி, தேன்குளவி என்னை கொட்டிவிட்டது, இனிமேல் அதற்கு கொடுக்கே இல்லை, இனிமேல் அது உன்னை கொட்டுவதற்கு வாய்ப்பே இல்லை, அதனால்தான் அப்படி சொன்னேன் என்றார். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்வில் வருகின்ற தந்தை தன் மகனின் அச்சத்தை போக்க தன்மீது வலியை ஏற்றுக்கொண்டார். இன்றைய முதல் வாசகத்தில் ஆண்டவர் பவுலிடம் அஞ்சாதே என்கிறார். ஒரு காலத்தில் கிறிஸ்தவர்களை துன்புறுத்தி வந்த பவுல் தமஸ்கு நகர் நோக்கி செல்லும் வழியில் ஆண்டவரால் தடுத்தாள் கொல்லப்பட்டு பிறவினத்தாருக்கு ஒளியாக இருக்க பணிக்கப்பட்டார். இவ்வாறு அவர் நற்செய்தி அறிவித்து பிறவினத்தாருக்கு ஒளியாக இருந்து வருகையில் பலவிதமான துன்பங்களையும் எதிர்ப்புகளையும் சந்தித்து வந்தார். இந்த நிலையில் பவுலுக்கு ஆண்டவர் காட்சியில் தோன்றி, அஞ்சாதே, பேசிக்கொண்டே இரு, நிறுத்தாதே, ஏனெனில் நான் உன்னோடு இருக்கிறேன் என்கிறார். ஆண்டவர் பவுலிடம் கூறிய இந்த வார்த்தைகள் நிச்சயம் அவருக்கு வலுவூட்டியிருக்கும். இன்றைய முதல் வாசகத்தின் இரண்டாவது பகுதியில் இடம்பெறும் நிகழ்வே ஆண்டவர் அவரோடு இருந்தார் என்பதற்கு சான்றாக இருக்கிறது. ஏனெனில் அவருக்கு எதிராக நடந்த சதி ஒன்றுமில்லாமல் போனது. இன்றைய நற்செய்தியில் இயேசு உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும் என்கிறார். பவுலைப் போல நாம் கிறிஸ்துவுக்காக துன்பங்களை அனுபவிக்கலாம். அந்த துன்பங்கள் எல்லாம் சிறிது காலத்திற்கு தான். கிறிஸ்து மீண்டுமாக வரும்போது அந்த துன்பமெல்லாம் இன்பமாக மாறும். அத்தகைய பொருளில் இயேசு உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும் என்கிறார். எனவே நமது துன்பம் எல்லாம் சிறிது காலத்திற்கு தான் என்பதால் ஆண்டவரது உடனிருப்பு எப்போதும் நம்மோடு உண்டு என்ற நம்பிக்கையில் அவரது பணியை தொடர்ந்து செய்வோம். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை சிந்தனையாக, ஆண்டவர் நம்மோடு இருப்பதால் நாம் எதற்கும் அஞ்சிட தேவையில்லை. எதுவும் இங்கு நிரந்தரமில்லை. நாம் அனுபவிக்கும் துன்பங்கள் உட்பட கடவுள் தன்னுடைய பணியை செய்வோருக்கு ஆற்றலை தொடர்ந்து அளித்து வருகிறார். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை வார்த்தையாக, அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன், கலங்காதே, நான் உன் கடவுள் என்று எசாயா புத்தகத்தில் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தில் ஆண்டவர் கூறுகிறார். எனவே இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் ஆண்டவர் நம்மோடு இருக்கின்றார் என்ற நம்பிக்கையில் அவரது பணியை சிறப்பாக செய்து இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமீன்.